சிவாய நமஹ. ஏனைய ஈராடரவுடன் புவரி யாவை இவை பூண்டிலைஞராய் காணவரி நீடுழுவயதலுடைய படர் சடையர் காணியனலாம் ஆன புகழ் வேதியர்கள் ஆகுதியின் மீது புகை போகி எழுகார் வானமுறு சோலை மிசை மாசுபடு மூசு மயிலாடு துறையே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகின்ற ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சற்றேறக்குறைய ஒரு மாதங்கள் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரை அந்த மகரத்திலே சூரிய பகவான் இருந்து 12 ராசிகளுக்கும் பலாபலன்களை வழங்குகின்றார். இந்த சூரிய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் அவ்வாறு எவ்வாறு பலன்களை வழங்குகின்றார் என்பதை தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சமயம் அப்படிங்கிறது தான் நமக்கு தை மாதம் அப்படின்னு ஒரு பொருள். அதனால் தை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த நல்ல மாதம். இந்த முதல் நாள் தை 1 பொங்கல் வைத்து வழிபாடு செய்வதற்கு ஒரு சாதகமான நாள். சூரியனுக்கு இந்த உழவு தொழிலிலே எந்தெந்த வஸ்துவெல்லாம் உழவிற்கு ஆதாரமாக இருந்து உதவி செய்ததோ அந்தந்த வஸ்துக்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கும்படியாகத்தான் இந்த உழவர் திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தை பொங்கல் அமைகிறது. அப்படியான அந்த தை 1ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றது. இந்த திங்கட்கிழமையிலே எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்ன அப்படின்னா, எந்த நேரத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு. அதை வந்து குறிப்பாக சொல்லணும்னா, ஒரு சில நபர்கள் குறிப்பாக பாரம்பரியமாகவே அவங்க வந்து சூரிய உதயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வார்கள். அவர்கள் அந்த சூரிய உதயத்திலேயே பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த நேரம் அப்படிங்கிறது சரியாக 6 மணியிலிருந்து 7:30 மணி வரை இந்த சமயத்தில் வழிபாடு செய்யலாம். அதுவும் நல்ல ஒரு சந்திர ஹோரையாக அமைகிறது. அதே மாதிரி காலை 9 மணியிலிருந்து 10:30 மணி வரை இருக்கக்கூடிய காலயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். மதியம் 1 மணியிலிருந்து 2 மணி வரை இருக்கக்கூடிய அந்த சமயத்திலும் பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம். அலுவலகம் சார்ந்த விஷயத்தினாலோ வேலை நிமித்தம் சார்ந்த விஷயத்தினாலோ என்னால் காலையிலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்று சொல்லுபவர்களுக்கு மாலை 5 மணிக்குள், அதாவது 4லேருந்து 5 மணிக்குள் அந்த சமயத்திலே பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அவர்களுக்கு தரும். நம்மளுடைய தமிழர்கள் தை 1ஆம் தேதி என்பது சூரியனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மகோன்னதமான நாள். இதுலேருந்து பார்த்தோம்னா உத்தராயண காலம்னு பேர். அதனால தான் இதுலேருந்து சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் தெற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கும். இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா சோல் டைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து சூரிய பகவானுக்கு வெப்ப கதிர்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது இந்த தை மாதமாக இருந்தாலும் சரி, அடுத்து மாசி மாதம், பங்குனி மாதம், சித்திரை மாதம், வைகாசி, ஆனி, இந்த 6 மாதங்கள் சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகள், வெப்பம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதனால பல நன்மைகள் நமக்கு நடைபெறுகிறது. அதனால தான் இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ரத சப்தமியிலே எருக்கை மரத்தினுடைய அந்த இலையை தலையில வைத்து குளிப்பார்கள். ஏன் என்றால் எருக்க மரம் என்பது அர்க்க அப்படின்னு பேர் அதுக்கு. எருக்கு அது எதற்காக அர்க்கன்னா, அர்க்கன்னா சூரியனுக்கு ஒரு பெயர் உண்டு. சூரிய பகவானினுடைய வெப்ப ஒளிகளை அதிகமாக கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது தான் இந்த எருக்க மரம். அதனால் அந்த எருக்க இலையினுடைய புஷ்பம், அதனுடைய இலை, அதனுடைய பால் அப்படிங்கிறத நம்ம உடம்புல தேய்ச்சோம் அப்படின்னா சூரிய ஒளியினால் ஏற்படக்கூடிய வெப்பு நோய்கள், ஸ்கின் டிசீசஸ், அதாவது உடல் உஷ்ணங்கள், உடல் சார்ந்த சில உபாதைகள் எல்லாமே குறையும். அதனால தான் அந்த எருக்க இலையை தலையில் வைத்து அந்த ரத சப்தமியில குளிக்கப்பார்கள். அதனால் இதிலேருந்து பார்த்தோன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தமிழர்களுடைய வாழ்க்கை முறை அப்படிங்கிறது வெப்ப காலத்திலே, வெயில் காலத்திலே எதையெல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்னும்படியான அமைப்பிலே உருவாகும் அவர்களுக்கு. அப்படியாக நாமும் இந்த தை 1ஆம் தேதி சூரிய பகவானை வழிபாடு செய்வோம், சகல சம்பத்துகளையும் பெறுவோம். மேலும் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை தெளிவாக பார்ப்போம். மீன ராசிக்கு உண்டான சூரிய பெயர்ச்சி பலன்கள் இந்த 2024 ஜனவரி மாதம் பார்ப்போம். இது ஒரு நல்ல அமைப்பை தரக்கூடியது மீனராசிக்காரங்களை. பொதுவாகவே மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவி செய்வதிலே தாமாக முன் வந்து உதவி செய்பவர்கள் மீனராசிக்காரங்க. ஏதோ ஒரு நாட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விஷயம் நடந்தால் கூட அதற்காக மன வருத்தம் படுபவர்களும் மீனராசிக்காரங்க. ரொம்ப ஒரு இலகிய மனம் கொண்டவர்கள். அவர்களுக்கு இந்த சூரிய பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சி. ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11க்கு வரார். அந்த 11ங்கிறது லாபஸ்தானம், உயரிய கௌரவம், மரியாதை, பட்டம், புகழ், இவைகளெல்லாம் பெறக்கூடிய ஸ்தானம் 11. அந்த இடத்திற்கு அவர் வருகிறார். அதே மாதிரி ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடின உழைப்பு, கடினமான முயற்சியின் மூலமாக பலன் அடைவது, விடா முயற்சி, அதே மாதிரி வாடகை சுமை, கடன், ரோகஸ்தானம், எதிரிகளை வெற்றி பெறுவது அப்படின்னு பல நன்மைகளை தரக்கூடிய ஆறாம் அதிபதி 11க்கு வரார். இது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சூரிய பயிற்சியினாலே. அதே மாதிரி குரு பகவானும் மீனராசிக்காரங்களுக்கு இரண்டாம் பாவத்திலே இருந்து பல நன்மைகளை ஐந்தாம் பார்வையாக நாலாம் பாகத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் வழங்குகிறது. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக மீனராசிக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றார். அதனால் மன கஷ்டங்கள் நிவர்த்தி அடைவது, வெகு நாட்களாக உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறவங்க சுமூகமாக உங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக மாறுறது, நண்பர்களாக மாறக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்தி தராரு. அப்புறம் குரு பகவான் 9ஆம் பார்வையாக உங்களுடைய 10வது வீட்டை பார்க்கின்றபடியினால தொழில் வளர்ச்சி, வேலை இல்லை என்று இருப்பவர்களுக்கு கூட ஒரு வேலை வாய்ப்புகள் உருவாகின்றது. அதே மாதிரி முன்னே குறிப்பாக சொன்னோம்னா அந்த சூரிய பகவான் பயிற்சிங்கிறது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி சரியாக உங்களுடைய 10ஆம் வீட்டிலிருந்து 11ஆம் வீட்டுக்கு வரார். அப்போது இந்த சமயம் பார்த்தோம்னா லாபஸ்தானம் வலிமை அடைகிறது. இந்த லாபஸ்தானம் வலிமை அடைகிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் அதெல்லாம் செல்லணும் ஆசைப்படுறவங்களுக்கு சாதகமான பல நன்மைகள் கிடைக்கின்றது. அதே மாதிரி 5ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானும் இந்த மாதம் ஒரு நல்ல பயிற்சி இருக்கிறார். அதனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது. அதே மாதிரி வந்து 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் 11ஆம் பாவத்தில் இருக்கின்றதுனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுகின்றது. அதே மாதிரி திருமணமாகி பிரிந்திருப்பவர்கள், கணவர் மனைவி வெளிநாட்டில் இருக்காங்க அல்லது வேறு ஏதோ தனித்தனியாக இருக்காங்க, தொழில் கருத்து ரீதியாக பிரிந்து இருக்கிறார்கள், ரெண்டு பேருக்கும் மன ஒற்றுமை இல்லை, இதனால் ரெண்டு பேருக்கும் ஒரு சங்கடம் இருக்குது, ஒரே வீட்டில் இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரு கருத்து பரிமாற்றம் இல்லை அப்படின்னா இயங்குபவர்களுக்கு இந்த மாதம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது. திருமணம் ஆக வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு திருமண கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது. அதே மாதிரி ஒரு மாற்று வழியில் பொருள் ஈட்ட வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கும் அது சாதகமான பல நன்மைகளை உருவாக்கத்தன்றது. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த மாசத்துல 10ஆம் பாவாதிபதியாக இருப்பவர் யார் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான். அவர் வந்து 2ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை செய்து கொள்கிறார்கள். இந்த பரிவர்த்தனா யோகத்தினாலே பல நன்மைகள் கிடைக்கின்றது. புதிய சொத்துக்கள் வாங்குவது, மேலதிகாரியிடம் நல்ல பெயர் எடுப்பது, உத்தியோகத்திலே உயர்வான அந்தஸ்தை எடுப்பது, சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபார விஸ்தீர்ணம் அடைவது, ஒரு இடத்திலிருந்து பல கிளைகள் உங்களுடைய வியாபார ஸ்தாபனம் விஸ்தீர்ணம் அடைவது, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி துறையில் இருப்பவர்களாக இருந்தாலும் வீடு கட்டுமானம், ஆர்கிடெக்சர் துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல பலன்கள் உருவாக்கி தருகிறது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு ஆற்றல், உடல் ரீதியான பல மன வலிமைகள் பெறக்கூடிய நன்மைகள் தருகின்றது. வெகு நாட்களாக பிரிந்து இருக்கக்கூடிய சொந்தக்காரங்க உங்கள்கிட்ட ரொம்ப பிரிஞ்சு இருக்காங்க, அவங்களுக்கு உங்களுக்கு போக்குவரத்து இல்லை, அவங்க எங்கே இருக்காங்க என்ன இருக்காங்கன்னு தெரியல, உங்களுடைய நண்பர்கள் பழைய நண்பராக இருக்காங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து பரிமாற்றம் இல்லாமல் இருக்குது, அவங்க எல்லாம் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உருவாகின்றது. அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த மாதத்திலே நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதிகப்படியான செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. ஏன்னா 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளை ஏற்படுத்துவதெல்லாம் 11, 12க்கும் அதிகமாக இருக்கிறதுனால கௌரவ செலவுகளாக அதை செய்வதற்கு வாய்ப்புள்ளது. முதலீடுகள் செய்வதாக மாற்றிக்கொள்ளுங்கள், கௌரவ செலவாக செய்வதாக செய்யுங்கள். இதெல்லாம் செய்தார்களானால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதத்திலே சனிக்கிழமையிலே வரக்கூடிய நாட்களிலெல்லாம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வாருங்கள். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தமான வாழை பழத்தை வைத்து நிவேத்தியம் செய்யுங்கள். ஆஞ்சநேயருக்கு உகந்தமான ஹனுமத் சாலிசா அதை பாராயணம் செய்யலாம். அல்லது எளிமையான முறையிலே அவருக்கு பிடித்தமான எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் ரத்ர தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலின்னு சொல்லுவாங்க. எங்கெல்லாம் ராம பிரானினுடைய பெயர் உச்சரிக்கப்படுகின்றதோ அங்கேயெல்லாம் ஆஞ்சநேயர் பகவான் பிரத்யட்சமாக இருந்து ராமபிரானினுடைய பெயரை சொன்னவர்களுக்கு நற்கதியை ஏற்படுத்தி தருகிறார். அதனால ராம ராம ராமன்னு அதை சொல்லிட்டு இருந்தாலே போகிறோம், ஆஞ்சநேயரினுடைய அனுகிரகம் நிச்சயமாக மீனராசிக்காரங்களுக்கு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டே இந்த மாதம் மீனராசிக்காரங்களுக்கு சுமூகமான நல்ல மாதமாக அமைகின்றது என்பதை தெரியப்படுத்துகிறோம். இப்படியாக 12 ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி பலன்களை வழங்குகின்றது. அதே மாதிரி நமது டிவோட்டி நேஷன் தமிழ் என்பதுக்கூடிய அரிய சேனல் அப்படிங்கிறதே பல நல்ல கருத்துக்களை, ஆன்மீக கருத்துக்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு நல்ல சேனல். இந்த சேனலினுடைய வளர்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வருவதை உறுதி செய்வதற்கு பெல் பட்டனை அமுத்தவும். அதே மாதிரி எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் சார்ந்த பல நல்ல விஷயங்களை அறிந்து கொள்வதற்கும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி அடைந்து முன்னேற்றம் காணுவதற்கும், திருமண தடைகள் விலகுவதற்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும், பொருளாதார வளர்ச்சி அடைவதற்கும் உங்கள் ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை எளிய முறையில் வாட்ஸ்அப் மூலமாக அறிந்து கொள்வதற்கு கீழ்காணும் இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். வாழ்க வான் முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே அரஹர மகாதேவா. ஸ்ரீ கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ.